प्रवाह पावितस्थले घरेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गपुष्पमालिका।
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. நேற்று 23/12/2024 திங்கட்கிழமை நாம் அண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையார் ஜோதி தரிசனம் கிரிவலம் செய்தோம். 11 நாட்கள் தீபம் அண்ணாமலையில் ஜோதியாக காட்சி தருவார். நேற்றைய தினம் 11 நாள் முடிவடைந்தது. அந்த ஜோதி தரிசனத்தை நாம் கண்ணார கண்டு மகிழ்ந்தோம். எண்ணற்ற பக்தர்கள் பௌர்ணமியை போன்று கிரிவலம் செய்தனர். அப்படி நாமும் சென்று அண்ணாமலையாரை தரிசித்து ஜோதியை தரிசித்து கிரிவலம் செய்தோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையார் தரிசனம். மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளைப் போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்வில் ஈடுபட்டு தங்களை தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்வின் உண்மையான பக்குவத்திற்கு கோயில்கள் மிகவும் அவசியமானவை. இறை வழிபாடு இல்லாவிடில் நமது அன்றாட தேவைகளை நாம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. ஆக அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோயில்களை சார்ந்திருக்கிறது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஒரு சொல் உண்டு. இதன் மூலமே கோயிலின் அவசியத்தை உணர முடியும். நமது பாரத தேசத்தில் பல கோயில்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அமைந்துள்ள கோயில்களின் எண்ணிக்கையை சொல்லவே வேண்டாம். அப்படி அமையப்பெற்ற கோயில்களில் சுமார் 1100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த எண்ணற்ற பெருமையை பெற்றது தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் குறிப்பிடப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருணை சக்தி பீடமாகும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இதேபோல் விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாகும். இத்தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராகவும் அம்பிகை உண்ணாமுலையம்மையாகவும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். இறைவன் இத்தலத்தில் சுயம்பு திருமேனியாக நாககிரீடம் அணிந்து தூய வெந்நீர் ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். கருவறை கோஷ்டத்தில் ஈசனின் பின்புறம் லிங்கோத்பவர் எழுந்தருளியிருக்கிறார். இறைவன் சன்னதியை அடுத்த உண்ணாமுலை அம்மை தனி கோயிலில் கருவறையில் காட்சி தருகிறாள். பிரம்மா சாபத்தை போக்கிய தலம்.
அண்ணாமலையாரின் சிறப்பு. அண்ணாமலை கிராத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இம்மலையானது 2688 அடி 800 மீட்டர் உயரம் கொண்டது. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. 26 சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். அடிக்கு 1008 லிங்கம் அமைந்திருக்கிறது என்பது இந்த மலையை ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனம் காணலாம் என்பது சிறப்பு. கிரிவல பாதையில் அமைந்துள்ள லிங்கங்கள் அஷ்டலிங்கங்கள்: இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம். உமைக்கு இடபாகம் கொடுத்த சிவபெருமான். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்குள்ளான. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையார் தரிசனம். திருச்சிற்றம்பலம்.